Welcome to Sri Vinayaka real estate channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறதுங்க அருமையான செம்மண் பூமி தோட்டம், நல்ல தண்ணீர் வசதியுடன் கூடிய ரெண்டு ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. மேலும் என்னென்ன வசதிகள் இருக்குது அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது மாதிரி நம்ம அடிக்கடி வீடியோக்கள் அப்லோடு செய்துக்கிட்டே இருப்போம். நம்ம போடுற வீடியோக்கள் உங்களுக்கு பிடிக்குதுனாக்கா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மற்றபடி இது வந்து வடக்கு பார்த்து அமைஞ்சிருக்குங்க. நல்லா வாஸ்துக்காக சூப்பராக இருக்குது இடம். ரெண்டு ஏக்கருங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா வடக்கு பக்கம் தார் சாலை, மேற்கு பக்கம் மண் சாலை வசதி, கார்னராக அமைஞ்சிருக்குங்க இந்த தோட்டம். சூப்பரான தோட்டம். உங்களுக்கு வந்து பாதை வந்து பிரச்சனையே கிடையாது. ஏன்னா டபுள் சைடுமே நமக்கு பாதை இருக்குது பாருங்கள். இது வந்து மண் சாலை பாதை லாஸ்ட் வரைக்கும் இருக்குது. ஒரே சதுரமாக இருக்கும் இடம் பார்க்குறதுக்கு, அருமையாக இருக்குங்க. நல்ல செம்மண்ங்க இது. இதில் வந்து பார்த்திங்கனாக்கா தென்னை மரங்கள் ஒரு ஒரு எழுபது எண்பது தென்னை மரங்கள் இருக்குங்க. தனி கிணறு, Free E B service வசதியோடு இருக்குது. ரெண்டு போர்வெல் வசதியோடையும் இருக்குங்க. தண்ணி நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்குது. நல்லா பராமரிப்பு பண்ணிட்டோம்னா சூப்பராக இருக்கும். நல்லா குளு குளுன்னு அருமையாக இருக்குங்க தோட்டம். இது வந்து பார்த்திங்கன்னா யார் வந்து பார்த்தாலும் தோட்டம் பிடிக்கலன்னு சொல்ல மாட்டாங்க. அந்த அளவில் தோட்டம் சூப்பராக இருக்கும். ஃப்ரண்டில் பார்த்திங்கன்னா நீட்டாக கருங்கற்கள் வச்சு கட்டி அழகாக கேட் வசதியோடு அமைஞ்சிருக்குங்க. ஃபென்சிங் போட்டிருக்காரு. அதனால் நல்ல பாதுகாப்பு, கம்பி வேலி இருக்கிறதுனால எந்த பிரச்சனையுமே கிடையாது. அழகாக கேட்டை பூட்டிடலாம். இதில் வந்து பார்த்திங்கனாக்கா தென்னை மரங்கள் இடையில பார்த்திங்கனாக்கா மாமரங்கள் இருக்குது, கொய்யா மரங்கள் இருக்குது, பலா மரம் பலா மரக்கன்றுகளும் வச்சுருக்காரு. அது வந்து பார்த்திங்கன்னா அடுத்த வருஷம் காப்பு வந்துடும். அந்த உள்ள பெரிய மரமும் இருக்குது. அது மாதிரி மலை நெல்லி இருக்குங்க. இதில் எலுமிச்சங்கன்றுகளும் இருக்குது. இதில் மாதுளையும் வச்சுருக்காருங்க. மாதுளை கன்றுகளும் இருக்குது. அதனால் பார்த்திங்கன்னா பல வகையான கன்றுகள் தோட்டத்தில் இருக்குது. நல்லா செழிப்பாக சூப்பராக இருக்குங்க. நல்ல தண்ணீர் வசதியும் இருக்குங்க. நல்லா பராமரிப்பு பண்ணி வச்சுக்கிட்டோம்னா சூப்பரான தோட்டங்க இது. ரெண்டு ஏக்கர் ஒன்று வாங்கினாலும் நமக்கு பிடிச்ச மாதிரி அருமையாக இருக்குங்க. நல்லா இயற்கை எழில் சூழ்ந்த ஏரியாவில் அமைஞ்சிருக்குங்க. சூப்பராக இருக்குது. இது வந்து பார்த்திங்கனாக்கா எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நாமக்கல் மாவட்டங்க. நாமக்கல் மாவட்டம் எருமப்பட்டிக்கு பக்கத்தில் அமைஞ்சிருக்குங்க. நாம் வந்து பார்த்திங்கன்னா இது Namakkal to Thuraiyur main road, அந்த ரோட்டு வழியாக போகலாம். இன்னொரு பாதை பார்த்திங்கனாக்கா Namakkal to main road Trichy சாலை முசிறி வழியாக போகிறது. அந்த ரோட்டில் வந்தாலும் இந்த லேண்டுக்கு ரீச் ஆகிடலாங்க. அருமையான தோட்டம் பாருங்கள், சூப்பராக இருக்கும். மெயின் ரோட்லேருந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் ஒரு அதிகபட்சம் ஒரு பத்து நிமிட தொலைவில் நம்ம இந்த லேண்டுக்கு ரீச் ஆகிடலாம்.
நல்லா சூப்பராக இருக்குது. சுற்றிலும் பார்த்திங்கனாக்கா தென்னை மரங்கள் வச்சுருக்காரு. ஃபென்சிங் போட்டுவிட்டு உள் சைடு ஓரம் சைடில் ஃபுல்லாக ஃபென்சிங் போட்டு அருமையாக இருக்குது இடம். பாருங்கள், கேட்டு வசதியோடு இருக்குது. கிணறும் பார்த்திங்கன்னா அருமையாக வேலை செஞ்சு வச்சுருக்காரு பாருங்கள். கருங்கற்களில் கட்டி சுற்றிலும் அதுக்கும் கம்பி வேலி தனியாக போட்டு குழந்தைங்க எதுவும் எட்டி பார்த்தாலும் நமக்கு சேஃப்டியாக இருக்கும். அந்த மாதிரி அருமையாக பண்ணி வச்சுருக்காருங்க. ஈசானிய மூலையிலே கிணறுங்க. கரெக்டாக வாஸ்துக்காக அருமையாக செஞ்சுருக்காரு. பாதியும் ஈசானிய மூலை பக்கமாகவே இருக்குது பாருங்கள். தண்ணீர் பார்த்திங்கன்னா நல்லா கண்ணாடி மாதிரி நல்லா மினரல் வாட்டர் மாதிரி சூப்பராக இருக்குங்க தண்ணீர் பார்க்குறதுக்கும். மற்றபடி இதில் வந்து பார்த்திங்கன்னா வீடு எதுவும் கிடையாதுங்க. ஒரு சின்னதாக மோட்டார் ரூம் மட்டும் கட்டி வச்சுருக்காரு. மற்ற வீடு கிடையாது. நம்ம வேணால் ஒரு ரெண்டு ரூம் வச்சு அழகாக ஷெட்டு போட்டுக்கிட்டோம்னா நல்லா கூலிங்காக இருக்குங்க. ஏரியா அருமையாக இருக்குது. பாருங்கள், பார்த்துட்டு தேவைப்படுவங்க கால் பண்ணுங்கள். இன்னொன்று பார்த்திங்கன்னா இந்த லேண்டு வந்து ரெண்டு ஸ்டெப் மாதிரி இருக்குங்க. அதாவது குபேர மூலை ஒரு ஸ்டெப்பு உயரமாகவும் ஈசானியம் சற்று தாழ்ந்தும். அதுவுமே பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு வாஸ்துக்கு ஓகே தாங்க. வாஸ்துக்கு அப்படி தான் இருக்கணும். குபேர மூலை உயரமாகவும் ஈசானியம் சற்று தாழ்ந்து இருந்தால் நல்லது. அது மாதிரி இருக்குது, சூப்பராக இருக்குது. இன்னொன்று பார்த்திங்கன்னா கிழக்கு பக்கம் ஒரு கேட் வச்சுருக்காரு. அந்த சைடும் வந்து பார்த்திங்கன்னா பாதி லேண்டு வரைக்கும் பாதை இன்னொன்று வருது. அதனால் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இந்த லேண்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா மூணு பக்கம் பாதை வசதி இருக்கிற மாதிரி இருக்குது. அருமையான இடம், பாருங்கள், மிஸ் பண்ணாதீங்க. தேவைப்படுறீங்க வாங்கி வச்சுக்கோங்க. அது மாதிரி அருகில்லாம் பார்த்திங்கன்னா வீடுகள் இருக்குங்க. சேஃப்டியாகவும் இருக்கும். ஏன்னா ரெண்டு பக்கமே வீடு இருக்குது. இந்த லேண்டினுடைய மேற்கு பக்கம் மற்றும் கிழக்கு பக்கம் ரெண்டு பக்கமே வீடுகள் இருக்குது. அதனால் வீடுகள் உள்ள பகுதியில் தான் அமைஞ்சிருக்குங்க. போக்குவரத்துக்கும் பிரச்சனை இல்லை. தார் சாலையிலே போய்ட்டு தார் சாலையிலே வந்துடலாம். வீடுகள் இருக்குது. அதனால் நல்லா பாதுகாப்பாகவும் இருக்கும். சூப்பரான தோட்டங்க. பாருங்கள், பார்த்துட்டு தேவைப்படுறீங்க தொடர்பு கொள்ளுங்கள். நேரடியாக போய் சைட் விசிட் பார்ப்போம். உங்களுக்கு இடம் பிடிக்கலன்னு சொல்கிறோம் சொல்ல முடியாது. இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் அருமையாக இருக்கும். அது மாதிரி அனைத்து வீடியோவிலும் டிஸ்கிரிப்ஷன் முழுமையாக பார்த்துருங்க. அதில் வந்து எல்லா டீட்டெயில்ஸும் ஃபுல்லாக கொடுத்துருப்போம். விலையிலேருந்து எல்லாமே இருக்கும். ஏன்னா நிறைய பேர் நம்ம வீடியோ பார்த்துட்டு உடனே விலை என்ன விலை என்னன்னு சொல்லி கமெண்டில் கேட்குறீங்க. அதனால் டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள். சப்போஸ் டிஸ்கிரிப்ஷனில் போடாத இருந்தால் மட்டும் கால் பண்ணி கேளுங்க. மற்றபடி இடம் பார்த்திங்கன்னா ஒரே சமமாகவும் நல்லா இருக்குங்க. சுற்றிலையும் பாருங்கள், அந்த தென்னை மரம் வச்சுருக்கு பார்த்தீங்களா, நல்லா பவுண்ட்ரி லைனில் சூப்பராக இருக்குது. அருமையாக இருக்குங்க இடம். பார்த்துட்டு கால் பண்ணுங்கள். வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் ஃபோன் பண்ணுங்கள். ஓகே, அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Thank you.